ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும் பிஎம்எஸ்ல இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது Abu Dhabi Molina தாங்க. ஹஜ்ஜி பெருநாளை முன்னிட்டு ஏகப்பட்ட சாரீஸ் கலெக்ஷன் வந்திருக்கு. அதில் ஒரு டிசைன் தான் யூடியூப்னு சொல்லிட்டு ஒரு ஜப்பான் சாரீஸ் கலெக்ஷன் ஏற்கனவே ஷார்ட்ஸாக போட்டிருப்பேன். இது ஃபுல் வீடியோங்க. ஸோ அப் டு எண்ட் வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். ஸோ அடுத்தடுத்து என்ன கலெக்ஷன் வருது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலோட இணைந்துருங்க. இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில், இவங்களோட லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இவங்களோட WhatsApp நம்பர் இந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். ஏதாவது தேவைப்பட்டால் அவங்கள WhatsApp பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. ஸோ நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறதா இருந்தால் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிட்டு உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. இணைய வழியாக இணைந்திருப்போம். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் பாய். நான் பக்ரீத்லாம் வருது, எதுவும் வரலையா புது டிசைனு?
நிறைய வந்துருக்கு பாய், உள்ள வாங்க பாய், பாருங்க.
பாய் வச்சிருக்கா பிள்ளையா ரெடியா?
நிறைய நிறைய வச்சுருக்காப்புல பாருங்க பாய்.
அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
சொல்லாம் பாய், என்ன செய்ய பாய், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். என்ன மாடல் வந்திருக்கு?
அந்தலாம் புதுசு யூடியூப்னு புதுசாக வந்திருக்கு பாய் நிறைய.
ஏதோ யூடியூப்னு வந்திருக்கதா சொன்னாங்களே.
இப்போ வந்து ஃப்ரெஷ் மாடலாக வந்து வந்திருக்கு. நல்லா அழகான டிசைனு.
ஆ
இந்த பாருங்கள், யூடியூப் மாடல் ஃபஸ்ட்டு மாடல் பாய். இது நல்லா வித்தியாசமாக இருக்குது. நல்லா ஃபுல் ஜரி உங்களுக்கு ஒரு வித்தியாசமான டிசைனாக இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர். இதில் இது வந்து யூடியூப்.
ஆ சரி சரி சரி. இது என்ன ரேஞ்சு பாய்? இது
இது 157 ரூபா வரும் பாய். இது நல்லா அழகான டிசைனாக இருக்குது.
157 ரூபாய்க்கு நல்ல இதாக இருக்கா?
இந்த பாருங்கள், அதான் டிஸ்பிளே கூட போட்டு வச்சுக்குது அப்படியே ஃபுல்லாக ஒரு வித்தியாசமாக இருக்குது.
ஆ ஆ அது சரி அது சரி.
இது ஒரு கலரு.
ஆ
இதுலேயே வந்து 4-5 கலர் வரும் இதில்.
அது சரி அது சரி. அப்போ 3 டிசைனு 15 கலரு.
15 கலர். ஒவ்வொரு கலர்லேயும் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து உங்களுக்கு 5-5 கலரில் வரும். ஃபுல் கலரு, ஃபுல் செட்டு.
ஆ ஆ ஆ
இது ஒரு கலரு. இந்தாங்க செகண்ட் கலர், இது ஒரு கலரு. இந்த தேர்டு கலர், அதை ஒன்று காமிக்கிறேன் பாருங்கள். மூணாவது கலர் தான் பாருங்கள்.
இல்லை இல்லை முடிச்சு வச்சுருக்கீங்களா?
எல்லாம் இப்போ வந்தது பாய், இப்போ தான் வந்துச்சு பாய். எல்லாம் போயிடுச்சு பாய். இதுலாம் ஃபுல்லாக ஓடிடுச்சு பாய். இந்த வந்தவொடனே இந்த கலர் தான் பாய் ஃபஸ்ட்டு போகும்.
ஆ
உங்கள் கிரே கலரு
இந்த வயலட் கலர்லாம் டக்குன்னு போயிடும்.
எல்லாம் ஒயலட்டு, இந்த கிரே கலர் எல்லாமே ஃபுல்லாக ஃபஸ்ட்டு ஓடிடும் வந்தவொடனே. இந்த இதை பாருங்கள், இது ஒரு கலர்.
ஆ ஆ
நாலாவது கலர் இது. இது ஆரஞ்சு கலர். இது இது ஒரு அஞ்சாவது கலர். இன்னொரு கலர் காமிக்கிறேன் பாருங்கள். இன்னும் ஒரு ரெண்டாவது டிசைன் இருக்குது, அதையும் காமிக்கிறேன் பாருங்கள்.
எல்லாத்தையும் காட்டுங்க பாய்.
இது வந்து இது ரெண்டாவது டிசைன். இது ஒரு டிசைனு. இது ஒரு ஆரஞ்சு. இது
ஆ
நாங்கள் இது வந்து ப்ளூ கலர். இது வந்து ஸ்கை ப்ளூ. இது நல்லா வான ஊதாம்பாங்க. நல்லா அழகாக இருக்கும் டிசைன். அப்படி அழகான டிசைன் எல்லாம் நல்லா வித்தியாசமாக இருக்கும்.
ம்
இது இதை பாருங்கள், இது ஒரு டிசைனு, இது ஒரு கலரு. யூடியூப்லேயே வந்து நிறைய வாங்கிட்டு போகிறாங்க போய். இந்த பாருங்கள், இந்த ரோல்லாம் முடிஞ்சு போய். இதெல்லாம் ஃபுல்லாக இருக்குது எல்லாம்.
அது சரி அது சரி.
எல்லாம் பக்ரீத்துக்காக இறக்கிருக்கீங்க.
இதெல்லாம் பக்ரீத்துக்கே வந்திருக்கு.
நிறைய வந்திருக்காட்டுங்க.
இன்னொன்று இருக்குது, இன்னொரு டிசைன் வந்திருக்கு. பைப்போம் நிறைய வந்து கிடக்கு. அடுத்து ஒரு டிசைன் இருக்குது, அதையும் காமிக்கிறேன் உங்களுக்கு.
சரி சரி, எல்லாத்தையும் காட்டுங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, ஏன்னா இன்னும் டிசைன் வரலையா அப்படின்ற மாதிரி.
இதை பாருங்கள், இது ஒரு கலரு,
இது ரோஸ் கலராவா? இது
இது ரோஸ், இது நல்லா இருக்குது. இதில் அடுத்த டிசைன்லாம் அடுத்த டிசைன் காமிக்கிறதுல இந்தாங்க. இதுலேயே வயலட், ஃபுல் வயலட், இது சேம் வயலட்டில். இது ஒரு கலர், இது ஒரு 5 கலரு. இன்னும் ஒரு அடுத்த டிசைன் ஒன்று இருக்குது, அதையும் காமிக்கிறேன் பாருங்கள். மூணாவது டிசைன் இது,
ரெண்டு டிசைன் காட்டாச்சு, இப்போ மூணாவது டிசைன் காட்ட போகிறீங்க.
மூணாவது டிசைன் இது பாருங்கள். இது நல்லாயிருக்கும், நல்லா வித்தியாசமாக இருக்கும் ஒவ்வொன்று. இந்த பாருங்கள், இது ஒரு கலரு. இதெல்லாம் போயிடுச்சுப்பா. இதெல்லாம் இந்த 3 சேலை போயிடுச்சு, ஒரு சேலை 2 சேலை தான் இருக்குது.
ம்.
வந்தவொடனே எல்லாம் ஃபுல்லாக எடுத்துகிட்டு போயிட்டாங்க எல்லாத்தையும். இது ஒரு கலரு, இந்தாங்க இது ஒரு கலரு. இந்த இதை பாருங்கள், இது ஃபுல்லாக கோல்டன், ஃபுல் கோல்டன். இது நல்லா அழகாக இருக்குது.
ஆ
இந்த பாருங்கள், ஃபுல் வெந்தய கலரும்பாங்கல்ல, கோல்டன் இது ஃபுல்லாக.
ஆ ஆ சரி சரி.
இது ஒரு கலரு. இந்தாங்க ஃபுல் டார்க் வயலட் ஒன்று இருக்குது, ஃபுல்லாக டார்க் வயலட் ஒன்று இருக்குது. இதுவும் யூடியூப் தான், எல்லாமே யூடியூப் டிசைன் தான். இது 15 பீஸ் மொத்தம்.
அது சரி சரி.
ஒவ்வொரு ரோல்லையும் ஃபுல்லாக 5 5 சேலை வரும். உங்களுக்கு 20 சேலை வேணாலும் தரலாம், உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்போ வேணுமானாலும் தரலாம் உங்களுக்கு.
ஆ
ஃபங்க்ஷனுக்கு ஒரே மாதிரி எடுக்கிற மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஒரே கலரில் இத்தனை சேலை வேணும்னு சொன்னாலும் ஒன்றே எடுத்து வந்துடும் உங்களுக்கு.
வெயிலில் எங்கேயும் அலைய தேவையில்ல, நம்ம கடைக்கு வந்தால் போதும் அபுதாபி மொலினாக்கு.
ஆமாம் ஆமாம்.